ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் அவர்கள் அருளிய திருப்பாவை பதினெட்டாம் பாசுரமானது இப்பகுதியில் மணிப்பூரக ஆதாரத்தை தூண்டும் விதமாக ஒரு நிமிடம் ஐம்பது வினாடிகளுக்கு எட்டு சுவாசம் என்ற நிலையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மணிப்பூரக ஆதாரம் தூண்டப்படும் போது நம் உடல் எடை சீராகும், ஜீரண உறுப்புகள் சீராக இயங்கும், சர்க்கரை நோய் குறையவும் வாய்ப்பு உள்ளது. இந்த உண்மையை உணர்ந்த நாம் இந்த பாசுரத்தை இதே முறையில் பாராயணம் செய்து நம் ஆரோக்கியத்தையும் பாதுகாத்து எல்லாம் வல்ல அரங்கமன்னார் மற்றும் ஆண்டாள் அவர்களின் பரிபூரண அருளை பெறுவோமாக.
உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன காண் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.